சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தின் மனுவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். அதாவது அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் பிரச்சனையை முடித்து வைக்க வேண்டும், அதை பற்றியான விவரங்களை உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி இரு நீதிபதிகள் உத்தரவுகளை பிறப்பித்தார்கள். மேலும் இது ஓபிஎஸ்ஸிற்கு மிகப்பெரிய ஒரு சாதகமாகவும் அதிமுகவில் நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டும் விதமாக தேர்தல் ஆணையத்திடம் முறையிடலாம் என்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை ஓபிஎஸ்ஸிற்கு வந்தது. இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருந்ததன் காரணமாக இந்த வழக்கை எதிர்த்து டெல்லி உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். தற்பொழுது இந்த வழக்கானது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் இதை பற்றியான எந்த ஒரு உண்மைகளையும் தெரிவிக்காமல் நேரடியாக மேல்முறையீடு செய்வது சரியல்ல. முதலில் தேர்தல் ஆணையம் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் இரட்டை இலை சின்னத்தை பற்றி மட்டும்தான் அவர்கள் பேச உள்ளார்கள். இது நிச்சயம் அவர்களுக்கு அதிகாரங்கள் இருக்கிறது என்ற காரணத்தினால்தான் உயர்நீதிமன்றம் இவர்களை நீதிமன்றம் மூலமாக விசாரணை செய்யலாம் என்று உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நீங்கள் தவறு செய்யவில்லை என்றால் அதற்கான ஆவணத்தை கொடுத்து இந்த பிரச்சனையை முடித்துவிட வேண்டியதுதானே என்றும் உச்சநீதிமன்றம் எடப்பாடி பழனிசாமியின் வழக்கறிஞருக்கு பதிலடியை கொடுத்துள்ளது. எடப்பாடியை பொறுத்தளவிற்கு அதிமுக தனது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும், அதிமுக தோல்வி அடைந்தாலும் தனது கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறாரே தவிர வெற்றி அடைவதற்கான எந்த ஒரு வழியையும் தற்பொழுது வரை பின்பற்றவில்லை. உட்கட்சியில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு எடப்பாடியும் ஜெயக்குமாரும் மட்டும்தான் காரணமாக இருக்கிறார்கள் என்பதை நம்மால் பல முறையும் வீடியோ மூலமாக நாம் பேசியிருந்தோம். செங்கோட்டையன் அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுகவின் செயல் வீரர்கள் கூட்டத்தில் நடத்திய பொழுது கூட எடப்பாடியின் ஆதரவாளர் ஒருவர் கலவரத்தை ஈடுபட்டு சேர்கள் மூலமாக செங்கோட்டையனின் ஆதரவாளர்களை தாக்கி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த செய்தி ஜெயலலிதா அவர்கள் மட்டும் உயிரோடன் இருந்திருந்தால் அனைவரையும் கூண்டோடு கட்சியிலிருந்து நீக்கியிருப்பார். அவரது மறைவிற்கு பிறகு தான் தான் அதிமுகவின் தலைவர் என்று ஒவ்வொருவரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் எடப்பாடியாக இருக்கட்டும், ஜெயக்குமாராக இருக்கட்டும், இவர்கள் இரண்டு பேரும் தான் அதிமுகவின் தலைவர்கள் போல் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் உட்கட்சி விவகாரங்களை பார்த்து ஓபிஎஸ் அவர்கள் கொடுக்கின்ற வாக்குமூலம்.